சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. நிறையற்ற வாழ்வு, மன நிம்மதி இவை அனைத்தையும் நீ நாம் ஆடப்போகின்றேன். இதிலிருந்து உனக்கான தொடங்கிவிட்டது. மனம் பல ரீதியான உன் அனைத்து கஷ்டங்களிலும் இன்றோடு நீங்கும் என சகல நலமும் பெற்ற சிறப்பாக நீ வாழப்போகின்றாய். அம்மா, நான் கடனில் இருக்கின்றேன், கடன் சூழ்ந்து என்னை பாடாய்படுத்துகிறது என்று வேண்டிக் கொண்டாய் அல்லவா? உன்னுடைய பல பிரச்சனைகள் அனைத்தும் விலகப் போகின்றது. குழம்பாதே தங்கமே, உனக்கான சூழ்நிலையான வாழ்க்கை ஒன்று வரப்போகின்றது. அப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நிலையற்ற உலகத்தில் எதுவுமே இல்லை தங்கமே. எல்லாமும் சோகமும் துன்பமும் வாழ்க்கை பாடத்தை கற்றுத்தரவே வழியை தருகிறது. கவலைப்படாதே தங்கமே, இதுவும் கடந்து போகும். என்னுடைய பாதங்களில் நீ சிந்திய ஒரு துளி கண்ணீர் கூட வீண் போகவில்லை தங்கமே. உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களையும் நான் நிறைவேற்றுவேன். நீ நினைக்கும் அனைத்து வேலைகளும் ஒவ்வொன்றாக நடக்க துவங்கும். உன் வாழ்க்கையில் நீ பட்ட துயரங்கள் அனைத்துமே இன்றோடு முடிந்துவிட்டது. இனி நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் உண்டு தங்கமே. அது உனக்கு வெற்றியும் உண்டு என்பதில் நீ முழுமையாக தீர்க்கமாக நம்பு. நான் உன்னிடம் ஒரு ரகசியத்தை சொல்கின்றேன், கவனமாக கேள். ஒவ்வொரு பிறலை கடந்த அந்த ஆழ்வாய் ஒரு பிறவியில் தீர்க்க தீர்க்க அடைய வேண்டும். அந்த பிறவி அந்த ஆன்மாவிற்கே கடைசி பிறவியாக இருக்கும். அந்த தருணத்தில் நிறைய சோதனைகள் துன்பங்களை சந்திக்கக்கூடும். இவைகளை நான் உனக்கு உரைத்த காரணம், நீ என்னுடைய பிள்ளை, கவலைகளை விடு. உன் வழியை வந்த இடம் தெரியாமல் மறைந்து போகும் அளவிற்கு நான் செய்கின்றேன். இப்பொழுது இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திலும் வெற்றி பெற நாள் வெகு தூரத்தில் ஒன்றும் இல்லை. பயத்தில் முதலில் தூக்கி எறி, அதுதான் உனக்கான முதல் எதிரி. நீ மகிழ்ச்சி என்னும் மலையில் நினையப் போகின்றாய். நீ ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து என்னை நிச்சயம் காப்பாற்றிக் கொண்டிருப்பேன். எந்த ஆபத்தையும் உன்னை நெருங்க விட மாட்டேன். உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் முடிந்தது. பெரிய அளவில் வெற்றி அடையப் போகின்றாய். நிம்மதியாக இரு. உன் அம்மா நான் இருக்கின்றேன். இதுவே உனக்கு எதிராக சரி செய்தாலும் நீ ஜெயிக்கும் வரை உன்னோடு இருந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை நான் நிச்சயம் வெற்றி அடை செய்வேன். மரியாதை கொடுக்கவில்லை என்று நீ கலங்கிக் கொண்டு இருக்காதே. அனைத்திற்கும் நிச்சயம் காலம் பதில் சொல்லும். என்னுடன் உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன், என்றும் இருப்பேன். நீ ஒரு நாளும் தாழ்ந்து போகும்படி நான் விட மாட்டேன். நீ ஏன் நீ தாழ்த்தி கொள்ளாதே செல்லமே. உனக்கு எப்பொழுதும்